இறால் வளர்ப்பு செய்து பயனடைந்த Chennai Thiruvotriyur பகுதியை சேர்ந்த வேளாண்மையாளர் E. RADHAKRISHNAN அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் திருவொற்றியூரில் இருக்கிறேன். நான் அங்கிருந்து இங்கே வந்து விவசாயம் செய்கிறேன். இறால் பண்ணை விவசாயம் திருவள்ளூர் மாவட்டம் காட்டூர் பகுதியில் நான் விவசாயம் செய்கிறேன். கடந்த 7 வருடங்களாக இத்தொழிலில் நான் இருக்கிறேன். முதலிலெல்லாம் நன்றாக இருந்தது. இப்பொழுது உற்பத்தியாளர்கள் மற்றும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறோம்ல, அந்த இதுலேயும் விவசாய விலை கட்டுப்படி ஆகாததுனால இதில் கொஞ்சம் இதுவாக இருக்குது. இந்த இறால் வந்து நம்ம முதலில் செலக்ட் பண்ணும்போது அதுதான் இதில் பெரிய விஷயமே. நம்ம செலக்ட் பண்ணும்போது இறால் குஞ்சு பொரிவகத்தில் நம்ம செலக்ட் பண்ணும்போது அதனுடைய PCR test அது கரெக்டாக எடுத்து நம்ம செய்தோம்னாக்கா இதில் நல்ல லாபம் கிடைக்கும். லாபத்தோடு நம்ம இந்த தொழிலை நம்ம செய்யலாம். இதில் வந்து வருடத்தில் 2 தடவை நாங்கள் இதை செய்கிறோம். பிப்ரவரி மாதம், பிப்ரவரி மார்ச்சிலிருந்து ஜூன் ஜூலை வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து ஆகஸ்டிலிருந்து நவம்பர் டிசம்பர் வரைக்கும் வருடத்தில் 2 அறுவடை செய்யப்படுகிறது இந்த இறால் பண்ணை. இதற்கான நீர் வந்து நாங்கள் அருகில் உள்ள ஆற்றிலிருந்து எடுக்கிறோம். இது வந்து கடலில் உள்ள பேக் வாட்டர் என்று சொல்வார்கள், அதிலிருந்து நாங்கள் தண்ணீரை எடுத்து பயிர் செய்கிறோம். இறால் பண்ணைக்கு வந்து இறால் தீவனம் வந்து அன்றாடம் 4 வேளை, காலை 7 மணிக்கு, 10 மணிக்கு, 2 மணிக்கு, சாயந்தரம் 6 மணிக்கு நாங்கள் இறால் தீவனம் இடுகிறோம். அந்த தீவனத்திற்காக எடுக்கிறதா இருக்கிறதா அதற்கான ஒரு ட்ரேவை வைத்து மானிட்டர் செய்கின்றோம். செய்து கொண்டு அதனுடைய வளர்ச்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். வெள்ளைக்கழிவு இந்த நோய் தான் அதிகமாக இறாலுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இதை நம்ம வராமல் தவிர்ப்போம்னா இதில் நல்ல லாபம் கிடைக்கும். இந்த ஒயிட் ஸ்பாட்ஸ் டிசீஸ் சொல்லுவாங்க, அது வந்து அதிகமாக குஞ்சு பொரிப்பகத்திலிருந்து தான், இறால் குஞ்சு பொரிப்பகத்திலிருந்து தான் வருகிறது. அதுக்கப்புறம் வந்து நம்ம பண்ணையை வந்து நம்ம சரியாக பராமரிக்கவில்லை என்றாலும் இந்த தொழில், இந்த ஒயிட் ஸ்பாட்டு நோய் வந்து அதிகமாக தாக்குகிறது. இந்த தாக்கத்தினால் ஒரு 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 பண்ணையாளர் மட்டும், ஒரு விவசாயி மட்டும் பாதிக்கப்படுவதில்லை. இதனால் பக்கத்தில் உள்ள எல்லா விவசாயிகளையும் பாதிப்படைகிறார்கள். ஆகவே வந்து பக்கத்தில் உள்ள விவசாயிகள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரே மாதிரியாக ஒரே டிசிஷன் எடுத்து அந்தந்த பருவ காலத்துக்கு தகுந்தாற்போல் நிலங்களை சுத்தப்படுத்தி எல்லாத்தையும் சரி செய்து செய்தோம்னால் நல்ல லாபம் அடையலாம் விவசாயிகள். இறால் உற்பத்தி பண்ணதுக்கப்புறம் இதை வந்து வெளிநாட்டு ஏற்றுமதியாளர்கள் தான் நம்ம வந்து இறால்களை எடுத்துக்கொண்டு போய் அவர்கள் அதனை பரிசோதனை செய்துவிட்டு தான் நம்மக்கிட்டேருந்து எடுப்பாங்க. அதில் வந்து ஆன்டிபயோட்டிக் இருக்கிறதா, ஏதாவது வேறு ஏதாவது நோய்வாய் இருக்கிறதா என்று சரி பார்த்து கொண்டு தான் நம்மகிடமிருந்து அதை ஏற்றுமதியாளர்கள் எடுக்கிறார்கள். வனாமை இங்கே வந்து வனாமை இறால் வகைகள் தான் இங்கே அதிகமாக பயிரிடப்படுகிறது. டைகர் என்று சொல்வார்கள். அது ஒரு சில ஏரியாக்கள் தான் நம்ம செய்கிறாங்க. இப்போ இங்கே ரொம்ப அதிகமாக பயிரிடப்படுகிறது வனாமை. வனாமை இறால்கள் தான் இங்கே அதிகமாக பயிரிடப்படுகிறது. வனாமை இறால் வந்து 100 எண்ணிக்கை 250 ரூபாயிலிருந்து எடுக்கப்படுகிறது. இதற்கு முன்பெல்லாம் வந்து ஏற்றுமதியாளர்கள் வந்து ஒரு ரேட்டை வந்து கடைசி நேரத்தில் பிடிக்கும்போது வந்து குறைத்து விடுவார்கள். 180 ரூபாய் என்ற ரேஞ்சுக்கு எடுத்து வந்து விடுவார்கள். இப்பொழுது அந்த வனாமை உற்பத்தியாளர்கள் குறைந்து போவதனால் இப்போ வந்து ரேட்டை வந்து ஓரளவுக்கு ஸ்டடியாக வச்சுருக்காங்க. மற்ற விவசாயிகள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இதனை செய்தால் எல்லா விவசாயிகளும் சேர்ந்து லாபம் அதிகமாக எடுக்கலாம், நல்லபடியாக செய்யலாம்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் E. RADHAKRISHNAN அவர்களை 097910010325 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.